ஸ்ட்ரென்த்து குறையும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயா ஆன் பண்ணிடு.
சிவா திருச்சிற்றம்பலம். குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, சிவாய நம. ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடி போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் புறவச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகளது ஏழாம் திருமுறையில் எண்பத்தி ஆறாவது பதிகம் திருவன்பார்த்தான் பனங்காட்டூர். திருப்பாட்டு எத்தனை எண் எத்தனை?
நாலு.
நான்காவது திருப்பாட்டு எண்ணுக்கு பொருள் எழுதுங்க. நான்காவது பாடலுக்கு. இறைவன் நெற்றியில் கண்ணுடையவன், திருநீறு பூசிய திருமேனி உடையவன், இயல்பாக பாசங்களில் நீங்கியவன், நல்ல மனமுடையவர்கள் மனத்தில் உள்ளவன், நாகத்தை அறையில் கட்டியவன். கள்வன் பலமுறை வந்துக்கிட்டே இருக்குது, இதுலேயும் இருக்குது. அந்த கள்வன்கிறது இதுலேயும் இருக்குது. கள்வன் கள்வனாக இருப்பவன்,
உள்ளம்
திரு வன்பார்த்தான் பனங்காட்டூரில் எழுந்தருளியவன்.
கல்வன் உள்ளம் கவர்ந்த கல்வன் எடுத்து
ஆ எழுதி சேர்த்து எழுதிக்கலாம். திரு வன்பார்த்தான் பனங்காட்டூரில் எழுந்தருளியிருப்பவன், இடப வாகனன். இந்த இறைவனை சொல்லாதவருடைய சொல் பயனற்றது. இந்த இறைவனை சொல்லாதவருடைய சொல் பயனற்றது. நெற்றிக்கண் உடையானை நீரேறும் திருமேனி குற்றமில் குணத்தானை கோணாதார் மனத்தானை பற்றி பாம்பரை ஆர்த்த படிரன். படிரன்கிறது தான் வஞ்சகன், அந்த கள்வன்.
கல்வன்
பனங்காட்டூர் பெற்றொன்று பெற்றொன்றேறும் பிரானை பெற்று ஒன்று ஏறும் பிரானை பேசாதார் பேச்சென்னே.
பேசாத நாளெல்லாம்
விள அதே அந்த குறிப்பு தான். விளக்கம் எழுதலாம். நெற்றிக்கண் ஞானம், அது தொடர்ந்து வருது பாருங்க. அடுத்தது பாருங்க, திருநீற்றுமேனி குரு, குற்றமிலா குணத்தான் ரெண்டாவது வரி. முக்குணம் இல்லாதவன் என் குணம் உடையவன்.
முக்குணம் இல்லாதவன் எண்குணம் உடையவன். அதாவது பதிக்கான இலக்கணம் உடையவன் அர்த்தம். ஏன்னா அடுத்தது அதில் சேர்ந்து அப்படியே வரும். குற்றம் இல்லாதவனாலே பதிக்கான இலக்கணம் உடையவன் தான். பதிக்கான இலக்கணம் உடையவன். அதே வேளையில் கோணாதார் மனத்தான். கோணாதார் மனத்தான் என்பது இயம நியமங்களில் நிற்ப நிற்கும் மனமுடையவர்னு அர்த்தம். இயம நியமங்களில் நிற்பவர் அறம் தவறாதவர். இயம நியமங்களில் நிற்பவர்னு சொன்னாலே அறம் தவறாதவர் தான். இருந்தாலும் நமக்காக அதை சொல்லியிருக்கோம். அறம் தவறாதவர் நியமம் இயம நியமங்களில் நிற்பவர். கோணாதார்னா வளையாதவர்னு அர்த்தம். நேர்மையானவங்கன்னு அர்த்தம் சார். நேர்மையானவங்க மனத்தில் இறைவன் இருக்கிறாராம்.
ம்.
கம்பராமாயணத்தில் வந்து கூனிய கம்பர் சொல்லும்போது உள்ளமும் கோடிய கொடியாள்பார். கோடியனா வளைந்த, அவளுக்கு உடம்பு மட்டும் வளையலை, உள்ளமும் வளைஞ்சிட்டும்பார்.
உள்ளமும்.
உள்ளமும் கோடிய கொடியாள். ராமனுக்கு தீமை செய்கிறா பார்த்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோணுதல்னா என்னதுன்னு தெரிஞ்சிடும். அறத்தை கடைபிடிக்காமை, இயம நியமங்களில் இல்லாமை. அறத்தை கடைபிடிக்காமல் இயமங்களில் இல்லாமை யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட போக மாட்டார். மற்றவங்ககிட்ட இருப்பார்னு உடன்பாட்டு பொருளை எடுக்கணும். மற்றொரு இடத்துல என்ன செய்வார்? இருப்பார். இன்னொரு மந்திரம் கூட நமக்கு இருக்குது, பொக்கம் மிக்கவர் பூவும் நீருங்கண்டு நக்கு நிற்பன்.
நக்கு
அதுதான் அங்கே பொய்யுங்கிறது ஒரு வகையில் கோணுதல் தான். அதனால தான் நான் சிம்பிளாக முடித்தேன். அறத்துக்கு மாறானவைகள் எல்லாமே கோணுதல் ஆயிரும்.
இது பெரிய புராணம் இருக்குல்ல, மெய்ப்பொருள் நாயனார்
ஆ ம் ம் அதாவது மனத்தினுள் கருப்பு வைத்து, ஆ ம் அதாவது மைபொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய்த்தவம் வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் சேக்கிழார் சொல்கிறார்.
நீங்கள் சொல்லி கருப்பு வைத்து பொய்த்தவம் வேடமும் பூண்டு வந்து.
மனதினுள் கருப்பு வைத்துங்கிறார். அதைத்தான் கோணாதார் மனத்தானைன்னா நேர்மையானவங்க மனத்தில் தான் சாமி இருக்கிறார்.
பொய்த்தவம் எங்க ஐயா?
எல்லாருடைய மனசுலையும் சாமி இருக்கிறது இல்லை, இருக்கு இருக்கிறாரு, விளங்குவதில்லைன்னு அர்த்தம். இப்போ எல்லாரும் வீட்டுக்கீழே தான் தண்ணி இருக்குது. போர் போட்டால் தானே தண்ணி இருக்கிறது தெரியுது.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க.
தண்ணி எல்லார் வீட்டுக்கீழே இருக்குது.
லைட்டும் இருக்குதுங்க ஐயா, லைட்டும் இருக்குதுங்க.
அதேமாதிரி சாமி எல்லார் உள்ளத்துலேயும் இருக்கார். ஆ போட்டால் தானே விளக்கு வருது.
சுவிட்சு போட்டால் தானே இருக்குது.
அதே மாதிரி தான், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி அந்த விளங்குதல்ங்கிறது வேறு. ம் நாகமார்த்தல்ங்கிறதுக்கும் விளக்கு எழுதிடுங்க. நாகத்தை ஆர்த்திருப்ப, நாகத்தை ஆர்த்திருத்தல் என்பது குண்டலினி சக்தி உடையவன். படிரன் என்ற சொல்லுக்கு
இதுதான் கல்வன் சொன்னேன்.
ஆமாம் கள்வன், உள்ளங்கவர் கள்வன்.
அதாவது இந்த பதிகத்துக்கே என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, எல்லா திருப்பாடல்களும் எதிர்மறையில் தான் முடியுது. எல்லா திருப்பாட்டும் எதிர்மறையில் தான் முடியுது. அதனால் அந்த எதிர்மறை நடவடிக்கை உள்ளவங்களுக்கு வெளிப்படாதவன்னு புரிஞ்சுக்கிடணும். எல்லா திருப்பாட்டும் என்ன சொல்லுது? சாராதார் சார்வென்னே, உணராதார், அடுத்தது பேசாதார் பேசாதார், அதானே வருது, எதிர்மறையில் தானே வருது.
பேச
அப்போ எதிர்மறையாக நடந்து கொள்ளுபவர்களுக்கு இறைவன் யாராக தான் இருக்க முடியும்?
அறியாத
தன்னை வெளிப்படுத்த முடியாது.
கணிதம்.
அந்த பொருள் தான் சிம்பிளான பொருள்,
எதிர்மறை எண்ணம் உள்ளவர்களுக்கு இறைவன் தன்னை காட்டுவது.
காட்டுவதில்லை, அவ்வளோதான் விஷயம். அடுத்த மந்திரம் ஐந்தாவது மந்திரம். எவ்வளோ அழகாக நம்ம படிக்கிற பாடம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது இந்த பொருள் பாருங்கள். அங்கே வந்து ஞானமும் குருவும் வந்துதா? இப்போ பாருங்கள், ஞானம் என்று சொல்லப்படும் பொருளானவன் அஞ்சாவது மந்திரம்.
ஆமாங்க.
அன்பினால் உருகினால் மனதை விட்டு நீங்காதவன். அன்பினால் உருகினால் மனதை விட்டு நீங்காதவன், நீங்காமல் தங்குபவன். தலை ஓட்டை உண்கலமாக கொண்டவன். இடப வாகனன். தன்னை வழிபடுவார் விரும்பும் வரத்தை விரைந்து தருபவன், விரைந்து அருளுபவன். மேலானவன். திரு திருவன்பார்த்தான் பனங்காட்டூரில் எழுந்தருளிய இந்த இறைவனை போற்றாதவருடைய போற்றாதவர் போற்றாதவர்களின் பிற போற்றிகள், யாரையாவது புகழ்றது அதை அப்படி எடுத்துக்கணும். பிற போற்றிகள் பயனற்றது.
அதில் ஒரு நிறைய அழகான செய்தியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் திருமுறை நூற்றி பதினோராவது பதிகம் மூணாவது மந்திரம். அந்த பதிகத்தில் உருகினுள் உறைவானை, உருகி உருகில் உள் உறைவானைன்னு சொல்கிறார் ஞானசம்பந்தர். உருகில் உள் உறைவானை. இதையே திருக்களிற்றுப்படியார் ஏழாவது மந்திரத்தில் உள்ளம் உருகில் உடனாவர்னு சொல்கிறார். உள்ளம் உருகில் உடனாவர்னு சொல்கிறார்.
உடன் ஆவர்.
உள்ளம் உருகில் உடன் ஆவர் அப்படின்னு சொல்கிறார்.
உருகில் உடன் ஆவர். உருகுவார் உள்ளத்துள்ள அவருவே நிற்க
உருவும் தோன்றும்.
உருவு.
அந்த அந்த பதிகம் தானே?
ஆமாங்க ஐயா, போற்றித்தான்
ம் அப்பர்.
திருத்தாண்டர்
ம் உரமென்னும் பொருளானை, உரம்னா அந்த இடத்துல ஞானம் எழுதிடுங்க. உரம்னா ஞானம். உருகினுள் உறைவானை, உருகினுள் உள் உறைவானை, உறைவானை சிரமென்னும் கலனானை. சிரம்னா தலை, தலைமாலை உடையவர். செங்கண்மால் விடையானை,
செங்கண் மலர்.
சிவந்த கண்ணை உடைய. மால் என்பதற்கு ரெண்டு பொருள், பெரிய இடபம் அல்லது திருமாலையே இடபமாக. திருமாலே இடபமாய் தாங்கினன்கான் சாழலோ மாணிக்கவாசகர்.
ஆமாங்க,
சிவந்த கண்ணை உடைய திருமால் அப்படியும் பொருள் எடுக்கலாம். சிவந்த கண்ணை உடைய பெரிய இடபம்னு பொருள் எடுக்கலாம். இந்த வரி அழகான வரி. வரமுன்னம் அருள் செய்வான், அதாவது அவரை விரும்புவோருடைய வரத்தை விரைந்து அருள் செய்வான். வரம் முன்னம் அருள் செய்வான். அப்ளிகேஷன் போட்ட உடனேயே கிராண்டட், பெர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு சொல்கிறார். வரமுன்னம் அருள் செய்வான். வன்பார்த்தான் பனங்காட்டூர் பரமன் எங்கள் பிரானை பரவாதார் பரவன். பரவுதல்ங்கிறது தான் போற்றுதல். சிவனை போற்றாமல் பிறரை போற்றுவதனால் என்ன பயன்னு கேட்குறார்.
அதுங்க இந்த சுந்தர சமத்தில் தம்மையே புகழ்ந்தை
ஆமாம், பேசினும் தொண்டர் தருகிலான் பாடுறார்ல, அதே தான்.
பொய்மையாளரை புகழாதே எந்தை புகழூர் புகழ் புலவர்.
ஆ எந்தை புகழூர் பாடுமீன் புலவர்கள் சொல்கிறார்ல. உரம் என்பது ஞானம், ஞானப் பொருளானவன் இறைவன். ஒன்றாவது கருத்து, உரம் என்னும் ஞானப் பொருளானவன்.
ஞானப்பொருள் என்பதை எப்படி புரிந்து கொள்ளணும்னா, அதாவது நமக்கு வந்து இறைவனுடைய அருளை தான் நம்ம ஞானமாக பார்க்குறோம். இறைவனுடைய அருளை தான் ஞானமாக பார்க்குறோம். அதனால தான் சிற்சக்தி அப்படின்னு சொல்கிறோம். சிற்சக்தி. இப்போ அம்மையையே நம்ம ஞானாம்பிகைன்னு தானே சொல்கிறோம், ஞானாம்பிகைன்னு தானே சொல்கிறோம். எனவே அருள் தான் ஞானம்.
ஞானம், ஞானாம்பிகை, ஞான பூங்கோதை.
ஆ அதான் சொல்கிறேன். அருளையே நம்ம ஞானமாக பார்க்கறதுனால அருளும் ஞானமும் வேறு கிடையாது. அருள் வேறு, ஞானம் வேறு, அம்மை வேறு, சிவன் வேறு கிடையாது. அதைத்தான் உரமென்னும் பொருளானைனார். அதில் நாம் இன்னொரு பொருளும் எடுக்கணும். வேதம் நான்கினும்
மெய்ப்பொருளாவார்.
மெய்ப்பொருளான
நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாக இருக்கக்கூடியது இறைவனுடைய நாமம். இறைவனுடைய நாமமே ஞானம்தான். இறைவனுடைய நாமமே ஞானம்தான்.
ஆயிரம் நாமங்கள் திரு திருத்தெல்லேனம் கொட்டான்.
ஆமாம். ம் அதுவும் இதில் இறைவனுடைய நாமத்தையும் நம்ம ஞானமாகவே எடுக்கணும்.
உபதேசத்துக்கு இதுதான் கொடுக்குறாங்க.
இதுதானே முக்கியம் ஞானத்துக்கு, இதுதானே பேசிக்கே.
ஆமாம்
ஆ குரு வந்த பிறகு தானே ஒன்பதாம் நூற்பால் ஐந்து எழுத்தே வருது.
ஆமாம்.
அது இன்னொரு செய்தியை நம்ம எடுத்துக்கிடணும். அருள் நூல்களை எல்லாம் நம்ம ஞானமாக பார்க்கணும். நீங்கள் அதை நான் எங்கே நகர்த்துறேங்கிறது இப்போ புரிஞ்சிடும் உங்களுக்கு. அருள் நூல்களையெல்லாம் ஞானமாக பார்க்கணும். அதைத்தான் மாணிக்க வாசகர் மறையுமாய்,
மறையும் பொருளும்.
மறையும் பொருளுமாய்.
அதை ஒரு சில உரம் என்னும் பொருளானைனார். மறையுமாய் மறையின் பொருள். மறையின் பொருள்ங்கிறது வேதத்தில் ஞான வடிவமாக இருக்கிறான்னு அர்த்தம். மறையுமாய் மறையின் பொருளுமாய், அதே தான்.
அது போக்கில் சொன்னீங்களேங்க ஐயா, அந்த இன்னொன்று சொன்னீங்க ஐயா, மறையுமாய் மறையும் பொருளுமாய் கற்றறிய அந்த கலைஞானம், அந்த நூல் நூல் அருள் நூல்கள் தான் கலைஞானம்.
ஆமாம் ஆ ஆமாம், கலைஞானம். அந்த நூலை குறிக்கக்கூடிய கலைஞானம். அதே மாதிரி வேதமும் வேள்வியும் ஆயினார்க்குங்கிறதையும் இதில் சேர்த்து படிக்கணும்.
ஆ சரிங்க.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு. இன்னும் சொன்னால் அப்பருடைய வரி கூட சொல்லலாம். சொற்றுணை வேதியன், சொற்றுணை வேதியன், சொற்களையே துணையாக கொண்ட வேதியன்.
ஆ அது சொல்லுங்க ஐயா.
ம்
செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியிற்கும் அந்தியூர் மந்திரம்
அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே, அதையெல்லாம் இணைச்சி படிக்கணும். அதான் உரமென்னும் பொருளானைனார். ஞானமே பொருளாக இருப்பவன். அடுத்தது உருகினுள் உறைவானை, உருகில் உள் உறைவானின்னு பிடிக்கணும். உருகில் உள்ன்னு இருக்கும், உருகில் உள் உறைவானின்னு பிடிக்கணும்.
அந்த உருகில் என்று ஏன் அப்படி சொன்னார்னா, உருகுதல் கடினம், அதனால் உருகில், அதனால தான் உருகில் செய்யட்டு பார்க்கலாம், மழை பெஞ்சா பார்க்கலாம் அப்படின்னா மழை வர்றது கஷ்டம்னா என்ன சொல்கிறோம்?
ஆ
வரட்டு சார் பார்க்கலாம் அப்படி சொல்கிறோமில்ல. அப்போ சுந்தரர் என்ன சொல்கிறார்? உருகினால் அப்படின்னா என்ன அர்த்தம்?
உருகுனா உருகுனா அதான் அர்த்தம்.
கஷ்டம்னு அர்த்தம்.
அது அப்படியெல்லாம் அந்த நிலைக்கு வர்றது ரொம்ப
ம் ஏன் உருகினால் உருகுவது கஷ்டம்னா, ஞானம் வராதவர் உருக முடியாது.
நெக்கு நெக்கு
ஆமாம், ஞானம் வராதவர் உருக முடியாது. அதனால தான் இதுக்கு முந்தின மந்திரத்தில் குருவையும் நெற்றிக்கண்ணையும் சொன்னார். நெற்றிக்கண் சொல்லி குரு சொல்லி உள்ளே வந்தது.
ஞானம்.
ஞானம் ஞானம் வராத ஒருவர் என்ன செய்ய முடியாது? உருக முடியாது.
ஒரு இன்ஜினியர் வந்து மரமெல்லாம் வைக்கிறாருங்க சுந்தரம்னு ரொம்ப ஸ்டைலாக.
ஆ ஆ ம் தெரியும், ஐயா காலத்திலே தெரியும். ஆமாம், இந்த சாலையெல்லாம் வச்சது அவர் தான்.
ஆ அவர் வந்துங்கய்யா, ஆமாங்க, எதுக்கு இவ்வளோ மரம்லாம் வைக்கிறீங்கன்னு ஒருத்தர் கேட்டதுக்கு, மற்றவங்கெல்லாம் யார் யார் வீட்டில் செடிங்க நிறையா இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வாங்க, செடி யார் யார் வச்சு பராமரிக்கிறாங்க, அது என்னென்னா அவங்களுக்குள்ள கருணை இருந்தால் தான் அந்த செடி வளர்க்க ஆசை அப்படின்னு
ஆ ம் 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 அந்த செடிகளை வளர்க்க ஆசை வரும். ம் கருணை இல்லாதவங்கள செடி வளர்க்க முடியாது.
காரை
வளர்க்க முடியும்.
ம் ஆமாம்
போட்டு காங்கிரீட் போட்டு விட்றது, டைல்ஸ் ஒட்டி விட்றது.
ஆமாம் ஆமாம், டைல்ஸ் ஒட்டி விட்ரு.
ஆமாம்.
ஆமாங்க
ஆமாங்கண்ணா, அது வந்து
ஆ உருகணும்.
எங்கள்
ஐயா அந்த செடிக்கு வாடி போச்சுன்னா மனசு வலிக்குங்க ஐயா.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறங்கய்யா எங்கள்
அதுக்கு தண்ணி விடாமல் சாப்பிட முடியாதுங்க ஐயா.
முடியாது.
எங்கள் வீட்டுக்கிட்ட வண்டியில் ஒரு பொண்ணு வருங்க, ஒர்க் பண்ணிட்டு வர்ற பொண்ணு.
ம் ம்
நம்ம டப்பாவோ பாத்திரமோ வச்சுருந்தோம்னா தண்ணி வண்டிக்குள்ளேருந்து பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு போகும். நாய் நாய்க்கு குடிக்கிறது.
ஊற்றிட்டு போ. ஓ, குடிக்கிறதுக்கா வெளியே வச்சுருந்தா. ம் அப்போது ஞானம் வந்தால் ஒழிய உருக முடியாது. திருவாசகம் முழுவதும் உருக்கமான உருக்கமாக அமைந்ததற்கு காரணம் அவர் எங்கே ஞானத்தில் நின்னார்.
ஞானத்தில்
ம் அவர் வந்து சரியகிரிய யோகத்தை கையில் பெருசாக எடுக்காமல் எதை எடுத்துக்கிட்டார்?
ஞானம்.
ஞானத்தில் நின்னதுனால தான், உருகுனதுனால தான் ஞானத்தில் நின்னார், ஞானத்தில் நின்னதுனால தான் உருகுனார்.
நெக்கு நெக்கு உருவே உருகி உருகி போச்சு போச்சு.
திருவாசகம் முழுவதும் அது வருதில்லை.
புனர் புணர்ச்சி பத்து.
புணர்ச்சி பத்து. மற்ற ஆச்சாரியர்கள் மூவர்களோடு ஒப்பிட்டால் மாணிக்கவாசகருக்கு யாத்திரை ரொம்ப குறைவு.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
அவங்க வந்து தலை யாத்திரைக்காரங்க.
ஆமாங்க ஐயா.
இவர் வந்து மாணிக்கவாசகர் தன்னை ஃபீல்டு ஒர்க்கராக காட்டிக்கிடலை.
ஆமாங்க ஐயா.
இவங்க ஃபீல்டு ஒர்க்கர்ஸ், களப்பணியாளர்கள், சைவத்துக்கு களப்பணியாளர்கள். மாணிக்கவாசகர் தன்னை யாராக பெருசாக காட்டிக்கல, களப்பணி. ஏன்னா அவர் என்ன எங்கே போயிட்டார்?
அவர் ஞானத்துக்கு
ஞானத்துக்கு
ஞானத்துக்கு போயிட்டார், உருகுகின்ற இடத்துக்கு போயிட்டார்.
இதையெல்லாம் கடந்துட்டார்.
மற்றவங்களுக்கெல்லாம் ஞானம் ஞானம் இவங்க மாணிக்கவாசகர் சமமான ஞானத்தில் தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் சைவம் அன்னைக்கு இருந்த சூழலுக்கு அவங்க ஃபீல்டு ஒர்க்கராக இருக்க வேண்டியது இருந்துச்சு.
நமக்காக அவங்க போயிட்டு ஈடுபாடெல்லாம் காட்டுறாங்க.
ஆமாம், இப்போது நம்ம அப்பா காலத்தில் சுதந்திர போராட்டம், எங்கள் அப்பா சுதந்திர போராட்ட வீரர் எங்கள் ஊரில், அதுக்காக அவர் தே தேசிய அளவில் போராடணும்னு கிடையாது. எங்கள் வீட்டுக்கே காங்கிரஸ் கலரில் தான் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கிறார், தேசிய கொடி கலரில் தான் இப்போ இருக்குது அந்த பெயிண்ட்டு.
அதாங்க ஐயா, அதாங்க ஐயா.
கதர் காங்கிரஸுக்காக தான் போட்டார். இப்போ அவர் வாழும் வரைக்கும் கதர் ட்ரெஸ் தான் போட்டார்.
அப்போது எங்கள் அவங்க காலத்தில் வந்து எல்லாரும் சுதந்திரத்துக்கு போராட வேண்டியது இருந்தது. இன்றைக்கி எல்லாரும் போராட வேண்டியது இல்லை.
இல்லை.
தேவை தான் நம்ம செயலை நிர்ணயம் பண்ணுது. புரியுதா? இன்றைக்கி வந்து மாணிக்கவாசகர் காலத்தில் வந்து அந்த தேவை குறைவாக இருந்தது. அன்னைக்கு சமயம் வலுவாக இருந்த காலம்.
ஆ.
வந்த புத்தனை கூட இவரால் வார்த்தையால் வெல்ல முடிஞ்சது. அந்த சிதம்பரத்தில் வச்சு வெல்றாரு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பெரிய அளவில் போராட்டமெல்லாம் கிடையாது. மன்னர்களெல்லாம் கூட இருந்திருக்காங்க. மாணிக்கவாசகர் கூடவே மன்னர்களே இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க காலம் களப்பணி காலம், ஃபீல்டு ஒர்க்கு.
எதிர் எதிர்த்து வா
ஆ ஆமாம், அது திருநாவுக்கரசருக்கு ரொம்ப வலுவான போராட்ட காலம். ஞானசம்பந்தருக்கும் போராட்ட காலம். சுந்தரருக்கு போராட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. போராட்டம் குறைவாக இருந்த காலம், இல்லைன்னு சொல்ல முடியாது.
குறைவா
ஆ அப்போது அவர் நிறைய இடங்களில் சொல்கிறார், நிறைய இடங்களில் அவருடைய தேவாரத்தில் வருது. இந்த சமண பௌத்தர் குறிப்பெல்லாம் நிறையா இருக்குது சுந்தரர் தேவாரத்தில். எனவே இந்த உருகுதல்ங்கிறத நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. ஞான ஞானத்தின் பயன்தான் உருகுதல். ஞானத்தின் பயன்தான் உருகுதல். அதாவது சைவ சித்தாந்தப்படி ஞானிகளுடைய உருக்கம் எதற்காகன்னு சிவஞான போதத்தில் படிக்கிறோம். இறைவன் செய்த காணும் காட்டும் உபகாரத்தை நினைந்து உருகிறாங்க அவங்க. ஒரே ரீசன் தான் அவங்க உருக்கத்துக்கு காரணம். எனக்கு எனக்கு அறிவை தந்தாய், எனக்காக நீ அறிந்தாய், இதுதான் அவங்க உருக்கம். நாம் வந்து சாமி வரம் கொடுத்ததுனால தான் வீடு வாங்கினேன், சாமி வரம் கொடுத்ததுனால தான் கல்யாணம் நடந்தது, அது வேறு வகையான ஒரு பொருள் உருக்கம்.
காமம்
அவங்க உருக்கமெல்லாம் என்னது? அருள் உருக்கம்.
தன்னையும் காட்டி
காம்
ஆமாம், ஆ என்னை எனக்கு அறிவித்து கொண்டே இருந்தாய், எனக்காக நீயும் அறிந்தாய், நீயும் அறிந்தாய்.
இறைவனையும் காட்டி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து.
அந்த இவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, தாயுமானவர், காரகமார் கற்பறை கண்ணோடும் வாரம் வைத்து காத்தனை நீ வாழி பராபரமே. இதில் தாயுமானவர் பாடுறார்.
ம்.
அதான் தாயின் கருவறையில் நான் இருக்கும்போது கூட நீ கூட இருந்து என்னை காப்பாற்றிருக்கிற, நீ நல்லாரு. இதுதான் அந்த உபகாரத்தை நினைத்தல்.
ம்.
உபகாரத்தை நினைத்தல்.
இவரும் சொல்கிறாரு, அப்பரும் சொல்கிறார், கருவாய் கிடந்து உன் கடலிலே.
கடலினையும் கருத்துடையேன். அதே திருநாவுக்கரசு, அதே மாதிரி மாணிக்க வாசகரும் பிழைத்தும் பிழைத்துங்கிற இடத்துல
ஆமாம்,
ஆமாம்.
பிழைத்தும்னா பிழைக்க வைத்தாயின்னு அர்த்தம், உபகாரம்.
பிள்ளை பிழைத்தும் அந்த பத்து மாதம்
உருத்தெரியா காலத்தை உள்புகுந்து உளமண்ணி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால்
புக்கு கருணையா.
ஆண்டு கொண்ட அந்த கருணையினால்ங்கிறத நினைக்கிறது தான் உபகாரம்.
ஆண்டு.
நீங்கள் அதை நான் தொடங்கி விட்டுட்டேன், நீங்கள் எங்கே போனாலும் அது வந்து ஓப்பன் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாங்க.
புரியுதா? அந்த பிழைத்தும் பிழைத்தும் மாணிக்க வாசகர் சொல்கிறார் பாருங்க,
ஆமாங்க
ஆமாம்
அது பிழைத்துங்கிறதுக்கு அப்படி பொருள் எடுக்கக்கூடாது, பிழைக்க வைத்தாய்.
ஐயா.
ஆமாம், அன்று அந்த நம்ம குழந்தையா கரு உருவானது இருந்து.
ம் ஆமாம், ஆ பிழை, அது உபகாரத்தை நினைந்து பாடுறது, உபகாரத்தை நின்று பாடுறது.
உபகாரம்.
அந்த உருக்கத்தை சுந்தரர் இங்கே சொல்கிறாரு. அவரும் ஒரு ஞானிங்கிறதுனால அந்த உருக்கத்தை சொல்லுகிறார். அதான் உருகில் உள் உறைவானை. உள் உறைவான் என்பதன் அவர் உள்ளுங்கிறதை ஏன் அதிகமாக எடுத்துக்கிட்டாருன்னா மார்க்கம்.
மார்க்கம், யோக மார்க்கம்.
அவருக்கு என்ன மார்க்கம், அதனால உள்ளுன்னு எடுத்துக்கிட்டார். உறைவானை. சிரமன்னும் கலனானைங்கிறதுல அதில் தொடர்ச்சியாக வந்துட்டு ஞானம் வந்தால் ம பாசம் நீங்கணும். அப்போ கபாலத்தில் எதை வாங்குறாரு? பாசத்தை தானே
இப்போ நம்ம
பாசத்தை
வாங்குறாரு,
பாசத்தை மும்பாலங்களை வாங்குறோம்.
வாங்கிறாரு.
மலங்களை தான் வாங்குறாரு. உயிருக்கு பயனற்றதை தான் கபாலத்தில் வாங்குறாரு.
ஆமாங்க ஐயா.
அப்போ ஞானம் வரணும், ஞானம் வந்தால் உருகணும். உருகுதுன்னு சொன்னோன்னா இறைவன் என்ன அடிக்கிறார்? இந்த உயிர் தயாராயிற்று, அப்போ வந்து எதை வாங்கிடலாம்?
தயாராகிடுச்சு. அந்த மும்பால பாசத்தையெல்லாம் வாங்கி பாசம் நீக்கம் பாசம்
பாச நீக்கம். ஆமாம், சிரமன்னும் கலனானைன்னு சொன்னாலே பாச நீக்கம்னு எடுத்துக்கிடணும்.
என்ன?
கபாலத்தில் வந்து உயிர்களுக்கு பயன்படாத மலங்களை தான் அவர் வாங்குறாரு. இடப வாகனம்ங்கிறது அறத்தையும் குறிக்கும், சுத்த ஆன்மாவையும் குறிக்கும். அடுத்தது வழிபடுவார் விரும்பும் வரத்தை விரைந்து அருளுபவன். அதை அந்த இடத்த கொஞ்சம் கவனமாக படிக்கணும். அதில் யாருக்குங்கிற ஒரு கேள்வியை எழுப்பணும். யாருக்கு என்ற கேள்வியை எழுப்பி மேலே இருக்கிறவங்களுக்குன்னு பொருள் எடுக்கணும், எல்லாருக்கும் கிடையாது. சரியவாதிக்கு இறைவன் அருள் செய்கின்ற வேகத்தை விட கிரியவாதிக்கு வேகம் அதிகம். கிரியவாதியை விட யோக மார்க்கிக்கு சீக்கிரமாக அருள் செய்கிறார். யோக மார்க்கியை விட ஞான மார்க்கிக்கு சீக்கிரமாக அருள் செய்கிறார். இங்கே யாருக்கு செய்யப்படுற அருளை சொல்கிறாரு? ஞான மார்க்கிக்கு அருள் செய்கிறத சொல்கிறார். சரி, இப்போ ஒரு கோயிலில் நம்ம நான் நானும் வழிபாட்டுக்கு நிற்கிறேன், இன்னொருத்தர் நிற்கிறாரு, இன்னொருத்தர் நிற்கிறாரு, மாணிக்கவாசகர் நிற்கிறாரு, கற்பனை பண்ணுவோம். யாருக்கு உடனடியாக நிறைவேற்றப்படும்?
மாணிக்கவாசகர்.
ஞானிங்கிற காரணத்தினால் அது அந்த பொருளை தான் இதை எடுக்கணும். வரமுன்னம் அருள் செய்வான்னா எல்லாருக்கும் கிடையாது. மேலே சொல்லப்பட்ட ஞானம் பெற்றவர், உருகுகின்றவர், இறைவனால் பாச நீக்கத்துக்கு உட்படுத்தப்பட்டவர், அவங்களுக்கு எதை கொடுக்கலாம்? வரங்களை கொடுக்கலாம். வரமுன்னும் அருள் செய்வான். அதனால தான் ரொம்ப டெக்னிக்காக அவர் சொன்னார், யாருக்குங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லலை. வரமுன்னம் அருள் செய்வான். அதாவது சிவஞான போதத்தில் சிவஞான முனிவர் உரையில் இருக்குது, சரியவாதிக்கு அருள் எப்படி வழங்கப்படுகிறது, கிரியவாதிக்கு எப்படி, யோகவாதிக்கு எப்படி, ஞானமார்க்கிக்கு எப்படி வழங்கப்படுகிறது, சரியக்காரன் என்ன செஞ்ச உடனே அருள் கிடைக்குது, கிரியக்காரங்க என்ன செஞ்சால் வருது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பசுவில் பால் கறக்கிறது வேறு, பால் தானாக சுரக்கிறது வேறு.
ஆமா, ஆமாங்க.
இப்போ நம்ம வழிபாடெல்லாம் பால் கறக்கிறது தான், ஆனால் பால் என்ன செய்யுது? தானா சுரக்குது.
சுரக்கு
இப்போ நாம் வந்து கிரியவாதி எவ்வளோ மந்திரம் சொல்கிறானோ அந்த அளவுக்கு அருள். ஆனால் ஞானமார்க்கிக்கு அப்படி கிடையாது. ஞானமார்க்கி போய் இந்த மாதிரி திருவிழை மலையில் சாப்பிட்றதுக்கு உணவு இல்லைன்ன உடனே காசு வருது. ஆனால் அதே நம்ம போனால் காசு வரும். வேணால் பேங்க்கில் வேணால் சொல்லி அவங்க சம்பளம் அவங்க போட்டு டெபாசிட்டை கொடுங்கப்பான்னு வேணால் சொல்லுவார். அதை சொன்னாலே பெரிய விஷயம். பேங்குக்கு பத்து மணிக்கு போய் சொல்கிறேன், அவனுடைய டெபாசிட் பணத்தை தருவாங்கன்னு வேணால் சொல்லுவார். ஆனால் இவர் காசையே கொடுக்குறாருல.
பழம் வேறுபாடு.
இந்த அற்புதங்களை எல்லாம் எடுத்தீங்கன்னா தெரியும். முதலை உண்டை பாலனை சுந்தரருங்கிறதுனால வந்தது.
ஆ.
நாமளும் போய் நின்னா ஒரு மீன் கூட வராது,
தண்ணியே இல்லையே, தண்ணி இல்லாத இடத்துல போய் எப்படி
தண்ணியே இல்லை, வராது. அப்பூதியடிகளுடைய மகன் உயிரிழந்தான் என்றால் திருநாவுக்கரசருங்கிறதுனால உயிரிழந்தான். அதே பதிகத்தை நாம் பாடி ஒரு எறும்பை கூட உயிரோடு நம்மளால் எழுப்ப முடியாது.
பூம்பாவையும்
திருமறைக்காடு கதவு திறந்ததுன்னா பாடினவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆட்கள், அதனால் திறந்தது. நம்மளால் என்ன செய்ய முடியாது, திறக்க முடியாது. நம்ம அந்த பாடலை பாடுறதுனால திறக்க முடியாது. எனவே அதில் ரெண்டு விஷயம் இருக்குது, மந்திரமாக மார்க்கியா என்றால் ரெண்டும் ஒன்று சேரணும். மார்க்கியும் மந்திரமும் ஒன்று சேரணும். நாம் நாம் வந்து மார்க்கிகளாக நம்ம யார் கிடையாது, நம்ம ரெண்டு மந்திரமும் நம்ம மந்திரம் கிடையாது. மந்திரம் யார் மந்திரம்? அது அவரவர் மந்திரம் சார்.
அது
அது ஒன்று கொலாம் யாருடைய மந்திரம்?
நாவுக்கரசர்.
நாவுக்கரசர்.
நான் பாடினேன்னா அது என்னுடைய மந்திரம் கிடையாது, திருநாவுக்கரசர் மந்திரம் தானே.
நம்ம பாவிக்கிற
புரியுதா உங்களுக்கு? அதில் தான் அந்த டிவைடர் வருது, அதை கவனிக்கணும். மார்க்கியும் அவங்களாவே இருக்கிறாங்க, மந்திரமும் அவங்களுடையதாக இருக்கிறது. அதனால் சாமி டக் டக் டக்குன்னு அப்படியே எல்லாத்தையும் அப்ளிகேஷன் நிறைவேற்றுறார். பூம்பாவைக்கும் அதே தான். பூம்பாவைக்கு வந்து ஞானசம்பந்தர் வந்து அந்த மட்டிட்ட புண்ணையும் பாடுறார் அப்படின்னா, பாடியவர் ஞானசம்பந்தர், பாடிய பதிகம் அவருடைய சொந்த பதிகம், சொந்த பதிகம். இந்த ரெண்டுமே ஒரு நாளும் சாத்தியம் கிடையாது. நீ யார் வந்தாலும் சாத்தியம் கிடையாது.
கண்டிப்பாக அவருக்குள்ளே இருந்து நம்ம இறைவன் கொடுக்குறாரு.
ம் இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிட்டான்னு பார்க்கணும். இதே நாம் போய் இதே மட்டிட்ட புண்ணையும் பாடினா அங்கே நம்மளால் ஒரு கரப்பாம்பூச்சியை கூட உயிரோடு எழுப்ப முடியாது. ஆனால் சாம்பலிலிருந்து யாரும் எழுப்ப முடியாது? மயங்கி கிடைக்கிற கரப்பாம்பூச்சியை கூட நம்மளால் எழுப்ப முடியாது.
பூம்பா. ம். கண்டிப்பாங்க.
அப்படியா? அதனால தான் அவர் வரமுன்னம் அருள் செய்வான் என்பது மேலே சொல்லப்பட்டதனுடைய தொடர்ச்சி.
ம்.
பண்பார்த்தான் பனங்கூட்டூர் பரமன் பரமன் எங்கள் பிரானை. இந்த பரமன்கிற வார்த்தையும் பிரான்கிற வார்த்தையும் எடுக்கணும். திரும்பவும் பரமன் பிரான் ரெண்டு வார்த்தையும் எடுக்கணும். பரமன் மேலானவன், பிரான் தலைவன். இதை ஏன் இங்கே சொன்னார்னா, ஞானம் வந்த பிறகு இந்த ரெண்டும் உயிருக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இறைவன் தலைவன், இறைவன் வந்து பெரிய மேலானவன், இது ஓடிக்கொண்டே இருக்கும். யார் ஒருவனுக்கு இறைவன் மேலானவன், இறைவன் தலைவன் என்பது அவனுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அவன்தான் ஆன்ம சுத்தி அடைந்தவன். ஆன்ம சுத்தி அடைந்த ஒருவனுக்கு தான் இறைவன் தலைவனாக தெரிவான். ஆன்ம சுத்தி அடைந்த ஒருவனுக்கு தான் இறைவன் மேலானவனாக தெரிவான். ஆன்ம ரூபத்தில் என்ன சொல்லுது?
தன்னை பிரம்மம்.
அவ்வளோதான். அதை அதை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதே ஆன்ம சுத்திக்கு போகும்போது என்ன சொல்லுது? சுத்தி, தன்னை சுத்தப்படுத்திக்கிடுது.
ஆ, அடுத்த
எனக்கு மேலான ஒரு பொருள் இருக்குங்கிற இடத்து அதை தான் அது இங்கே வச்சு சொல்கிறார், ஞானத்துக்கு வச்சு சொல்கிறார். இந்த இடத்துல புகழ்தலை ஏன் வச்சு சொன்னார்னா, புகழ்தல் என்பதை ஏன் வைத்து சொன்னார் என்றால், இந்த நிலைக்கு ஒரு ஆன்மா போன பிறகு அந்த ஆன்மாவுக்கு ஒரு வேலை தான், புகழ்றது மட்டும்தான்.
இந்த நிலைக்கு ஒரு ஆன்மா போயிட்டுன்னா புகழ்றது மட்டும்தான் வேலை. வாழ்த்தி அதை எதை முதல்ல வச்சார்?
வணங்குவான். வாழ்த்து.
வாழ்த்த
வாழ்த்தியை தான் முதல்ல வச்சிருக்கிறார்.
வணக்கம் கூட
ஆமாம், வாழ்த்த வாயும், வாழ்த்த வாயும்.
வாழ்க நினைக்க மடனெஞ்சு
அப்புறம் எதை முதல்ல வச்சார்?
வாழ்த்து.
வாழ்த்து. வாயே
நீ வாழ்த்து கண்டார்.
வாழ்த்து கண்டாய்.
அங்கேயும் வாழ்த்து முதல்ல. இந்த கோணத்தில் இன்னைக்கு தான் பார்க்குறோம்.
ஆமாங்க ஐயா.
வாயே வாழ்த்து, வாழ்த்து முதல்ல. தலையே நீ என்னது வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும். வாயை முதல்ல வைக்கிறாரு. ஏனென்றால் இந்த என் சொல்லி வாழ்த்துவனே யாரு? மாணிக்கவாசகர். என் சொல்லி வாழ்த்துவனே.
மாணிக்கம்
இந்த வாழ்த்துதல் என்பது ஞான முதிர்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான், யாரை வாழ்த்துறது மட்டும்தான்,
இறைவனை வாழ்
இறைவனை வாழ்.
இறைவன் வாழ்த்துறது. நீங்கள் நூறு சதவீதம் ஒருத்தரை நம்பிட்டீங்க அப்படின்னா ஒரு ரஜினி ரசிகனுக்கு என்ன சார் வேலை?
ஐயா, அவனை வாழ்த்து.
ரஜினியை புகழ்கிறது தான் வேலை. அவன் தான் ரஜினி ரசிகர். கமல் ரசிகருக்கு என்ன வேலை? கமலை புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறது தானே வேலை. அதே மாதிரி இந்த சாதகன் யாரை மட்டுமே புகழ ஆரம்பிச்சிருவான்.
இறைவனை மட்டும்.
அதுதான். அதனால தான் அந்த பரவாதாரங்கிறதையும் இங்கே வச்சார். அடுத்து நம்ம திருவாசக பகுதிக்கு போகலாம். தேவார பகுதி நிறைவு பண்ணிட்டோம்.
இருபத்தி எட்டு நிமிஷங்க ஐயா.